Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பேசின விஷயந்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ஹைகோர்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ tnpsc வந்து, அதாவது கவர்மெண்ட்டுகிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க, மீண்டும் Group4 TNpsc Group4 அதிகபட்ச கல்வி தகுதியை நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட் வந்து பார்த்திங்கன்னா உத்தரவிட்டுருக்குறாங்க. ஓகேவா? ஸோ மீண்டும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன தான் இதனுடைய சொல்யூஷன், இதுக்கு என்ன தான் நடக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட இப்போ என்ன சொல்கிறோம் ஃபைனலாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுற்றி வளைச்சி பார்த்தா இந்த Group4 exam வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷமாக 5 வருஷமாக இந்த மாதிரி வந்து ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த Group4 very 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 important, ரைட்டுங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த Group4 தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க, புரியுதுங்களா? சரி, ரைட்டு. இதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளே போய் பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, Tamil and general studies all subject test batch வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜனவரி 21ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, புரியுதுங்களா? ஜனவரி 21ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு all subject test batch, Tamil old book, Tamil new book, general studies எல்லாமே கவர் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்சாக இதை நம்ம போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா materials, study materials, perfect materials, நல்ல ஒரு எல்லாமே கவர் பண்ண ஒரு materials, Tamil old book, Tamil new book, GS, புரியுதுங்களா? இது எல்லாமே ஆல் சப்ஜெக்டாக உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னாலும் புக்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. சாம்பிள் பேஜஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் ஷெடியூல் தான் நான் வந்து காட்டிகிட்ருக்கிறேன். ஓகே, ஸோ பர்ஃபெக்டான ஒரு டெஸ்ட் ஷெடியூலு உங்களுக்கு எல்லாமே முடிக்கிறதுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே பாருங்கள். இதில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஜனவரி 21ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இதனுடைய வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புக்ஸ், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் சொன்ன பார்த்தீங்களா Group4க்கு. ஸோ பர்ஃபெக்டான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேவா? தமிழ் பழைய புக்கு, தமிழ் புது புக்கு ரெண்டும் சேர்த்து 2 புக்கு, பொதறிவு வந்து பார்த்திங்கன்னா 2 புக்கு, மொத்தம் 4 புக்கு வரும். 2350 ரூபா வரும். ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் வீட்டுக்கே வந்துடும். இது வந்து நம்மளுடைய புக்கினுடைய ஃப்ரண்ட் பேஜஸ்ஸு, புரியுதுங்களா? இப்படி தான் நம்மளுடைய புக்ஸு ஃப்ரண்ட் பேஜஸ் இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்மளுடைய டெஸ்ட் பேஜினுடைய ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் கொடுத்துருக்குறேன். இப்போ பொங்கல் ஆஃபராக வந்து பார்த்திங்கன்னா 800 ருபீஸுக்கு போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? அதாவது தமிழ் அண்டு GS ரெண்டுமே சேர்த்து all subject test page just 800 ருபீஸ். ஓகேங்களா? நம்மளுக்கு 1200 எப்பயும் வரும். இப்போ 400 லெஸ் பண்ணி என்ன பண்ணிருக்கிறோம், 800க்கு நம்ம போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? இதனுடைய ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா டேர்ம் வைஸ் நடக்கும். Tamil வந்து பார்த்திங்கன்னா டேர்ம் வைஸ் நடக்கும். எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஓல்டு புக் தனியாக, நியூ புக் தனியாக எல்லாமே கொடுத்துருக்குறோம். அதேமாதிரி பொது அறிவு பாருங்கள், பர்ஃபெக்டான ஷெடியூல். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் கவர் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான ஷெடியூல் போட்டிருக்கிறோம். டேட் நம்ம எந்தெந்த டேட்டில் என்ன நடக்கும்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேவா? Tamil டெஸ்ட்டுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 2 2 நாள் கேப் விட்டுருக்குறோம். ஃபுல் டெஸ்ட்டுக்கு 3 நாள் கேப் விட்டுருக்குறோம். ஜிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 3 நாள் கேப் விட்டுருக்குறோம். ஃபுல் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 நாள் கேப் விட்டுருக்குறோம். ஸோ பர்ஃபெக்டான கேப்பு விட்டு உங்களுக்கான டெஸ்ட் நம்ம என்ன பண்ணிட்டு வந்துருக்கிறோம், கண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஜூலை 27 டெஸ்ட் முடிகிற அளவுக்கு நம்ம ஷெடியூல் போட்டிருக்கிறோம். இன்கேஸ் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் ஒரு 4-5 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதில் வந்து எக்ஸாம் டேட்டு நம்மளுடைய டேட்டுக்கு முன்னாடி இருந்தால் அதனுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டை டேட் மற்றும் மாற்றி நாங்கள் தந்துடுவோம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூலில் பக்காவாக போட்டிருக்கிறோம். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு 800 ருபீஸில் ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். புரியுதுங்களா? 800 ருபீஸில் ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேஜ் நாங்கள் கொடுக்குறோம். மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்மளுடைய பெஸ்ட் புக்ஸு ஓகேங்களா வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் கலெக்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம புக்கே போதும். 4 புக்ஸ் வரும், 2350 ரூபா வரும். நல்லா லைன் பை லைன் கவர் பண்ண புக்கு. புரியுதுங்களா? லைன் பை லைன் கவர் பண்ண புக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், மேலே தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பரில் மட்டும்தான் எங்களை காண்டாக்ட் பண்ண முடியும். காண்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இம்மீடியட்டாக வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? சரி, நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், Group4 பணியிடங்களுக்கான கல்வி தகுதி பரிசீலிக்க அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 17, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து நம்மளுக்கு இது கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மதுரை கிளை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. டிசம்பர் 2ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க. Group4 பணிக்கு கல்வி தகுதியை நிர்ணயம் செய்ய விதிகளில் திருத்தம், அரசுக்கு ஹைகோர்ட்டு கிளை உத்தரவு. புரியுதுங்களா? அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, போன மாதம் தான் இது கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா போன மாதமும் இது சம்மந்தமாக பேசியிருக்கிறாங்க ஹைகோர்ட்டு, இந்த மாதமும் பேசியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஷ்யூவாகவே இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஆனால் ரொம்ப வருஷமாகவே இது நடந்துகிட்டு இருக்குது. ஓகேவா? ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்டினியூவாக நடக்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எங்கே ஏற்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சமையலர் பணி. புரியுதுங்களா? ஸோ இதனுடைய சாராம்சம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. புரியுதுங்களா? 135 சமையல் கலைஞர்கள் பணியிடங்களுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அறிவிப்பு வெளியிட்டது. ஓகேங்களா? எஸ்சி ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா 135 சமையல் கலைஞர்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா 2020 அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தது. ஓகேங்களா? அதில் வந்து ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணாங்க. ஓகேங்களா? அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதாவது அதிகபட்ச கல்வி தகுதி, புரியுதுங்களா, அப்படிங்கிறதும் அதேமாதிரி அதிகபட்ச வயசு அப்படிங்கிற ரெண்டு பிரச்சனையும் இங்கே வந்து கொண்டு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. வயசு அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதனால் இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா Group4ல இனிமேல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க, தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா Group4 பணியிடங்களுக்கான குறைந்த மற்றும் அதிகபட்சமான கல்வி தகுதியை நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? விரைவாக நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக புறக்கணிப்பு மற்றும் சம வாய்ப்புகள் மறுக்கப்படுவது தடுக்கப்படும் என நம்புவதாகவும் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். புரியுதுங்களா? ஸோ அதனால் ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் இல்லை. அந்த Group4க்கு வந்து இதுதான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க எந்த வித சஜஷனுமே சொல்லல. ஹைகோர்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எந்த வித சஜஷனுமே கொடுக்கல. இதுதான் கல்வி அதிகபட்ச ஹையர் குவாலிஃபிகேஷனாக இதுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த சஜஷனும் தரல. என்ன தான் சொல்ல வரீங்க, புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சமையலர் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ஒரு டெஃபினேஷனுமே இல்லாததுனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கேஸ் வந்து கொடுக்கலாம் கொடுக்க வேணாங்கிற பிரச்சனை நடந்துகிட்ருக்குது. இதுமாரி எதிர்காலத்தில் Group4லேயும் வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குறைந்தபட்ச கல்வி என்ன அதிகபட்ச கல்வி என்னங்கிறத நீங்கள் சொல்லிடுங்க. அப்போ தான் நாளைக்கு எந்த ப்ராப்ளம்னாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஐடியாவில் தான் அவங்க சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ கவர்மெண்ட் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா என்ன ஹையர் குவாலிஃபிகேஷன் சொல்கிறது தான். புரியுதுங்களா? ஹையர் குவாலிஃபிகேஷனு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது என்னவா இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் எதுவும் இருக்காது. புரியுதுங்களா? அந்த குவாலிஃபிகேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எந்த குவாலிஃபிகேஷனும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது, மாற்றம்லாம் இருக்காது. ஏன்னா இப்போ சமையலர் பணி அப்படிங்கிறது வேறு, Group4 எக்ஸாமுங்கிறது வேறு. புரியுதுங்களா? சமையலர் பணியும் Group4 எக்ஸாமும் ஒன்றா. Group4 exam வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்டி படிச்சுட்டு வந்துட்டு தவிடு தின்னுட்டு இருக்கிறான், பாஸ் பண்ண முடியாமல். புரியுதுங்களா? இப்போ வெறும் 10th வெறும் 12th அப்படின்னு சொல்லிட்டு குவாலிஃபிகேஷன் வச்சா அது எப்படி வந்து ஒரு தகுதியாக வரும்? புரியுதுங்களா? அதேமாதிரி ஒரு டிகிரி அப்படின்லாம் கிடையாது. புரியுதுங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது குவாலிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிறதுலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. புரியுதுங்களா? ஆமாம். அப்படி அது ஏதாவது ஒன்று பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஃப்யூச்சரில் வேணால் இன்ஜினியரிங், புரியுதுங்களா, பிஇ படித்தாங்க படிச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வேணால் இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா 90% இந்த Group4ல் பாஸ் பண்ணுறவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் தான். புரியுதுங்களா? மற்ற வந்து பார்த்திங்கன்னா எம்காம் படித்தவனோ, எம்பிஏ எம்சிஏ படித்தவனோ, எம்எஸ்சி படித்தவனோ அவனுங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இதில் கிராக் பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? இதில் மேக்ஸிமம் வந்து 90% கிராக் வந்து பார்த்திங்கன்னா பிஇ ஸ்டூடெண்ட்ஸ் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிஇ ஸ்டூடெண்ட்ஸ் வேணால் கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இப்போ நடக்காது, புரியுதுங்களா? அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்காது. அடுத்த 2025 கூட கொண்டு வரலாம், அல்லது 26 கொண்டு வரலாம். ஓகேங்களா? எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆனால் இப்போ வரப்போகிற 2024 எந்த வித மாற்றமுமே நடக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ நான் உங்களுக்கு என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்குது. Group4க்கு ஹையர் குவாலிஃபிகேஷன் என்ன, ஓகேங்களா? அதிகபட்ச குவாலிஃபிகேஷன் என்ன, அதிகபட்ச குவாலிஃபிகேஷன் என்ன, வரையறை பண்ணுங்கள், ஓகேவா? டெஃபினேஷன் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இது சம்மந்தமாக நெசசரி ஆக்ஷன் என்ன பண்ணலாம், எடுக்கலாம். ஓகேங்களா? எது எடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக எந்த வித மாற்றமுமே இருக்காது. அதனால் நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டுருங்க, கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் உங்களுடைய ஸ்டடீஸை நிறுத்தாதீங்க. அதெல்லாம் எந்த வித மாற்றமுமே கிடையாது. இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 6 வருஷமாக நிறையா பேர் என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க, இந்த Group4 எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்குலாம் நான் ஒன்று சொல்கிறது என்னென்னா, இப்போ இந்த வருஷம் தான் நான் வந்து Group4க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? இந்த வருஷம் தான் நான் Group4க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா MSc படிச்சிருக்கிறேன், MPhil படிச்சிருக்கிறேன். அவங்கள பற்றி எனக்கு கவலை கிடையாது. இப்போ 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷமாக படிச்சுட்டு இருக்கிறீங்க, மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கிறீங்க, அவங்களுக்குலாம் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, உங்களுக்கு இது ஒரு லாஸ்ட் சான்ஸ்ன்னு நினச்சிக்கோங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு இது ஒரு லாஸ்ட் சான்ஸ்ன்னு நினச்சிக்கிட்டு இப்போவே நீங்கள் வந்து நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. இந்த Group4 exam ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. யார் அப்படின்னா டிகிரி, பிஜி, ஓகேவா? இந்த எம்ஃபில், இந்த மாதிரி 2 டிகிரி, 1 டிகிரி, 2 டிகிரி, 3 டிகிரி இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு நீங்கள் Group4 எழுதுறீங்க பார்த்தீங்களா? அது இல்லாத 2 3 வருஷம் 4 வருஷமாக எழுதிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்களுக்கு தான் இந்த அட்வைஸ் சொல்கிறேன். அதனால் தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, முடிச்சுக்கோங்க, நல்லா ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த Group4 exam விடாமல் அடிக்கிறது பாருங்கள். ஏன்னா அதுக்கு அடுத்து Group4ல் வந்து இது எப்படி வேணாலும் மாறலாம். புரியுதுங்களா? இந்த இது வந்து பார்த்திங்கன்னா 1 டிகிரியோடு நிறுத்தலாம், அல்லது 2 டிகிரியோடு நிறுத்தலாம், அல்லது குவாலிஃபிகேஷன் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு கொண்டு வரலாம். ஓகேவா? அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனால் ஃப்யூச்சரில் எது வேணாலும் நடக்கலாம் இல்லையா? அன்னைக்கு வந்து ஒரு சட்டத்தை போட்டு விட்டாங்கன்னா அப்போ வந்து நம்மளால் எழுத முடியலையே அப்படின்னு நம்ம வந்து இது பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு இத்தனை சான்சஸ் கிடைக்குது இல்லை. இப்போ நம்மளுக்கு லாஸ்ட் சான்ஸு மாதிரி இதை நம்ம நினச்சி என்ன பண்ணிக்கணும், அடிச்சிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் +2 படிச்சிருக்கிறாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெறும் 10th படிச்சிருக்கிறாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு வந்து எதுவும் மாற்றம் வரப்போகிறது கிடையாது. அவங்க பாஸ் பண்ணிட்டு பாஸ் பண்ணல, அது அடுத்தது. குவாலிஃபிகேஷனில் அவங்களுக்கு ப்ராப்ளம் வரப்போகிறது கிடையாது. இப்போ நாம் வந்து அதிகமாக படித்தது ஒரு பெரிய குற்றமாகி போச்சு இந்த இடத்துல. புரியுதுங்களா? ஸோ அப்படிங்கிறதுனால நாம் என்ன பண்ணிடணும், இந்த சான்சஸ் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அதனால் அவங்க எந்த ஹையர் குவாலிஃபிகேஷன் எது வேணாலும் ஃப்யூச்சரில் வச்சுட்டு போகிறாங்க. நம்மளுக்கு ஃப்யூச்சரில் நம்ம இனிமேல் Group4 எழுதுவோங்கிற எண்ணமே நம்மளுக்கு வேணாம். இந்த Group4 exam நம்ம என்ன பண்ணலாம், கிராக் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம், புரியுதுங்களா? அதனால் உங்களுடைய ஸ்டடீஸ் என்ன பண்ணுவாங்க, போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் என்ன பண்ணுவாங்க, பக்காவாக பிளான் பண்ணி அடிங்க, புரியுதுங்களா? அப்புறம் பிளான் பண்ணி இந்த வருஷத்தை வந்து Group4 crack பண்ணி உள்ளார போகிற வழி பாருங்கள், புரியுதுங்களா? அடுத்த வருஷம்லாம் தயவுசெய்து Group4க்கு நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. இது வந்து தயவுசெய்து இந்த 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் படிக்கிற பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுற நீங்கள் 7 டிகிரி படிச்சதால அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஓகேங்களா? ரொம்ப வருஷமாக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏமாந்து போகக்கூடாது. அதனால் இந்த Group4ல் எந்த வித மாற்றமுமே 100% வராது, 200% வரவே வராது, எந்த மாற்றமுமே வராது. அப்படியே இருந்தாலும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, அடுத்த Group4ல் இந்த வருஷத்துலேருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறோம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இந்த Group4ல் எந்த வித மாற்றமுமே எதுலேயுமே வராது, பழைய பேட்டர்ன் தான் அப்படியே இருக்கும், ஓகேங்களா? ஏஜ் எந்த மாற்றமும் வராது, குவாலிஃபிகேஷன் எந்த மாற்றமும் வராது, பழைய பேட்டர்ன் அப்படியே இருக்கும். அதனால் தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணி அடித்து தூள் கிளப்புங்க இந்த எக்ஸாமை, புரியுதுங்களா? அதனால் நீங்கள் அந்த பேப்பர் இந்த பேப்பர்லாம் பார்த்துட்டு எதுவும் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, ஓகேவா? நிறையா போட்டுக்கிட்டு எப்போ வேணாலும் எது வேணாலும் வரும் சேனல் வச்சுக்கிட்டு எப்போ ஸ்டூடெண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க, அது யாருக்குமே தெரியாது. சும்மா வந்து வீடியோ போடுறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்காதீங்க. இப்போதைக்கு இதில் எந்த வித மாற்றமும் என்னுடைய கன்க்ளூஷன் அதுதான். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா Group4ல் ஏஜ்லேயும் சரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் சரி எந்த வித மாற்றமும் வரப்போகிறது கிடையாது. அது ஃப்யூச்சரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் பெருசாக எந்த வித மாற்றமும் இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து, புரியுதுங்களா? அதிகபட்ச குவாலிஃபிகேஷன் அவங்க கேட்குறாங்க, என்னன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, பிஜின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா 3 டிகிரின்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க, புரியுதுங்களா? ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தெரியும், மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நம்ம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அதனால் அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, புரியுதுங்களா? அதிகபட்ச எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எது வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அதனால் அது நம்ம பார்த்துக்கலாம், அது ஃப்யூச்சரில் என்ன சொல்கிறாங்களோ அது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு அதில் வந்து எந்த வித மாற்றமாக இருக்கிறது கிடையாது. நீங்கள் இந்த Group4 concentrate பண்ணுங்கள். இந்த Group4 வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வருது, புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வருது, ஜூன் ஜூலையில் எக்ஸாம் வருது, எலெக்ஷன் முடிஞ்சோடனே. அதனால் நாம் வந்து நம்மளுக்கு வந்து 2025 Group4 பற்றி அவசியம் கிடையாது. 2024 Group4ல் நம்மளுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் அதை அடித்து என்ன பண்ணுங்கள், தூள் கிளப்புறத பாருங்கள். அதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கிறோம். ஆஃபர் ஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 800 ருபீஸில் ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கிறோம். கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. புக்ஸ் மெட்டீரியல்ஸ் படிக்க முடியல அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் வேர்டு டைப்பில் கொஷின் வித் ஆன்சரோட ஃபுல் புக்கும் சிலபஸ் வைஸில் பக்காவாக கவர் பண்ணியிருக்கிறோம், ஓகேவா? Tamil old book, Tamil new book, general studies, all subject test, all subject புக்ஸாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் கால் பண்ணி எங்கள் நம்பருக்கு கால் பண்ணி புக்ஸை ஒரே நாளில் உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஏதாவது டவுட்னா உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் மைண்டில் வச்சுக்காம நீங்கள் பாட்டில் உங்களுடைய ஸ்டடீஸ் என்ன பண்ணிக்கோங்க, கண்டினியூ பண்ணிங்க. எந்த வித மாற்றமுமே இந்த Group4ல் கிடையாது, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.